ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நம் குறை ஏன் நமக்கு தெரிவதில்லை? தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். சங்கீதம் 19வது அதிகாரம் 12வது வசனம். நமது கண்களுக்கு அருகாமையில் நம் இமைகள் இருக்கின்றன. ஆனால் அந்த இமைகளை நாம் காண முடிவதில்லை. கண்ணாடியில் நின்று காணும்போதுதான் இமைகளை நம்மால் காண முடிகின்றது. அதுபோலவே நமது முதுகில் கரிய மச்சம் அல்லது மரு ஒன்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் எத்தனை பிரயத்தனம் செய்தாலும் நாம் நமது முதுகிலுள்ள வடு அல்லது மருவை நாம் காண இயலாது. பிறர் கூறினால் அதை பற்றிய விளக்கத்தை கூறினால் தெரிந்து கொள்ளலாம். அல்லது இரண்டு கண்ணாடிகளை முதுகுப்புறம் ஒன்றும் முன்புறம் ஒன்றுமாக வைத்து பார்த்தால் அதை நம் கண்ணால் காண முடியும். தனது முதுகுப்புறத்தில் உள்ள அழுக்கை ஒருவர் குளிக்கும்போது தன் சொந்த கரங்களால் மிகவும் கஷ்டப்பட்டு தேய்த்து தூய்மைப்படுத்தலாமே அன்றி லகுவாக கைகளை பயன்படுத்தி முதுகை சுத்தப்படுத்த முடியாது. அவ்வண்ணமே மனிதருக்கு எப்போதுமே தமது குறை பெரிதாக தெரிவது இல்லை. குறை இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் இருப்பதில்லை. நான் எப்போதுமே சரியானவன், தவறு செய்பவன் அல்லன், நான் நியாயவான், நீதிமான் என்று தனக்குத்தானே சாட்சி கூறிக்கொள்வார்கள். ஐஸ்வர்யவானுக்கு தனது குறை தெரியவில்லை. இயேசுவானவர்தாம் அதை அவனுக்கு உணர்த்த வேண்டியதாயிற்று. மத்தேயு 19வது அதிகாரம் 29வது வசனம். இயேசுவை காணும் வரை அவனது குறை அவனுக்கு தவறாக தோன்றவில்லை. கட்டப்பட்ட நாவு அவரை கண்ட மாத்திரத்திலே தானாக கட்டவிழ்க்கப்பட்டு பகிரங்கமாக ஒப்புக்கொள்ள ஆரம்பித்தான். மத்தேயு 19வது அதிகாரம் 1-9 வரை. இயேசுவானவர் சவுலை சந்தித்து, முள்ளில் உதைப்பது கடினமாம், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என எச்சரிக்கும் வரை அவருக்கு தான் செய்தது வைராக்கியம் என்றுதான் தோன்றியதே அன்றி அது குறைவாக தோன்றவில்லை. அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 4-6 வரை. எலியாவின் பிழையை எலியாவுக்கு உணர்த்தினார். பாகாலுக்கு முத்தமிடாமல் வணங்காமல் தான் ஒருவரே திட சாட்சியாக இருப்பதாக எலியா எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் 7000 பேர் தேவனுக்காய் வைராக்கியமாக இருப்பதாக தேவன் கூறினார். 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 10வது வசனமும் 18வது வசனமும். ஆகவே தேவன் நம்மிடம் இல்லை என்றால் நமது தவறு நம் கண்களுக்கு தெரியாது. ஆகவேதான் தேவ பிள்ளைகள் தம் தவறுகளை உடனே ஏற்றுக்கொண்டு ஒப்புரவாகின்றனர். தன் பாவங்களை மறைப்பவன் வாழ்வடையான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுபவன் இரக்கம் பெறுவான். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.